ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் நான்கு சாரி ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு, சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் நாற்பது. ததோ அர்ச்சாயாம் ஹரிம் கேசித் சம்ஸ்ரத்தாய ஸ்பர்யயா உபாசத உபாஸ்தாபி ந அர்த்ததா புருஷத்விஷாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத பிறகு, அர்ச்சாயாம் விக்கிரகத்தை, ஹரிம் பரமபுருஷராகிய பகவானுடைய ரூபம் பகவானுடன் ஒன்றுபட்டது என்பதால், கேசித் ஒருவன், சம்ஸ்ரத்தாய மிகுந்த நம்பிக்கையுடனும், ஸ்பர்யயா தேவையான பொருட்களுடனும், உபாசதே வழிபடுகிறான், உபாஸ்தா அபி நம்பிக்கையுடனும் ஒழுங்குடனும் விக்கிரகத்தை வழிபட்ட போதிலும், ந இல்லை, அர்த்ததா பயன், புருஷத்விஷாம் பகவான் விஷ்ணுவிடமும் அவரது பக்தர்களிடமும் பொறாமை கொண்டவர்களுக்கு. டிரான்ஸ்லேஷன். சில சமயம் பக் பக்குவம் அடையாத பக்தனொருவன் விக்கிரகத்தை பகவானாகவே பாவித்து உண்மையாகவே எல்லா பொருட்களையும் கொண்டு பகவானை வழிபடுகிறான். ஆனால் பகவான் விஷ்ணுவின் அதிகாரப்பூர்வமான பக்தர்களிடம் அவன் பொறாமை கொண்டவனாக இருப்பதால் அவனுடைய பக்தி தொண்டினால் பகவான் கிருஷ்ணர் ஒருபோதும் திருப்தியடைவது இல்லை. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. விக்கிரக வழிபாடானது குறிப்பாக பக்குவமடையாத பக்தர்களை தூய்மைப்படுத்துவதற்காகவே உள்ளது. ஆனால் உண்மையில் பிரச்சாரம் செய்வது மிக முக்கியமானதாகும். ஸ்ரீமத் பகவத்கீதை பதினெட்டாம் அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது பதத்தில் நாச்ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்டின் மே பிரியகிருத்தமக என்று ஸ்ரீமத் பகவத்கீதை கூறுகிறது. அதாவது ஒருவன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட விரும்பினால் அவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய மகிமைகளை எப்போதும் பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஆகவே விக்கிரகத்தை வழிபடுபவன் பிரச்சாரம் செய்பவர்களிடம் பகவ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மகிமைகளை எப்போதும் பிரச்சாரம் செய்பவர்களிடம் மிகவும் மரியாதையுடன் நட நடந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் விக்கிரகத்தை மட்டுமே வழிபடுவதானது ஒருவனை பக்தியின் தாழ்ந்த நிலையிலேயே வைத்திருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் நாற்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.